உதகையில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள மையத்தில் சிசிடிவி கேமராக்கள் இயங்காத நிலையில் பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட வாய்ப்பே இல்லை என்று நீலகிரி மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான அருணா கூறியுள்ளார்.
வாய்ப்பே இல்லைங்க. 100% அதில் செக்யூரிட்டி ப்ரீச் ஆக வாய்ப்பே கிடையாது. ரீசன் பீயிங் நான் சொன்னது அதுதான். ஃபஸ்ட்டு சீலு, அந்த லாக்கில் வந்து சீல் இருக்குது. அந்த சீல் மேலே எங்களோட சீல் மட்டும் கிடையாது, அதில் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ரெப்ரசன்டேட்டிவ் அவங்களோட சீலும் வச்சுருக்காங்க, அடையாளம் வச்சுருக்காங்க. ஒன்று அவங்களோட ரிங்காக வச்சிருக்கலாம், காயினாக வச்சிருக்கலாம், இந்த மாதிரி பல பேர் வச்சுருக்காங்க. That is one thing. ரெண்டாவது அது பாதுகாக்கிறது வந்து உள்ள அந்த ஸ்ட்ராங் ரூம் பக்கத்தில் பாதுகாக்கிறது வந்து CAPF படை. That is not local police, அது வந்து சென்ட்ரல் மத்திய பாதுகாப்பு படை அப்படின்னால அதை தாண்டி வரதுக்கு முன்னாடி செகண்ட் ரவுண்ட் வந்து special battalion and third round வந்து லோக்கல் போலீஸ். ஸோ வந்து செக்யூரிட்டி ப்ரீச் ஆகிறதுக்கு 200% வாய்ப்பு இல்லைங்க. Reason being there was a circuit, ஒரு ஓவர் ஹீட்டிங்னாலையும் வென்டிலேஷன் இல்லைனாலையும் ஒரு ட்ரிப்பாக சிசிடிவியே ஒர்க் ஆகல கொஞ்சம் 20 மினிட்ஸ்க்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.